தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 09.07.2021 வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 25ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் அதிகாலை 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 6 மணி வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று முழு தினமும் திருவாதிரை. சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். கிரக நிலை ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
12 குடையவன் 8ஆம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார். உங்களது வீட்டினை மற்றும் அலுவலகத்தினை இடமாற்றம் செய்வதற்கான யோசனைகள் இன்று மேலோங்கி காணப்படும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆசை கொள்வீர்கள். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நேற்று நடத்த முடியாமல் பாதியில் விட்டு போன பணிகளை நீங்கள் இன்று தொடர்ந்து நடத்தி வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இன்றைய தினத்தில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். எனவே இன்று வருமானம் பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் சிறப்பாக அமையும். செலவுகளுக்கு ஏற்ற பண வரவுகள் இன்று வந்து உங்களுக்கு நன்மை பயக்கும். இன்றைய தினம் கடன் தொடர்பாக நீங்கள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பண வரவுகள் இருக்கும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு நல்ல தகவலை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி அமையும் நாள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த நெருக்கம் இன்று அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்று நீங்கள் ஒற்றுமையாக காணப்படுவீர்கள்.
நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும்.
நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றமான நாளாக அமையும். வாழ்வில் நல்ல பொருளாதார கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்கள் மனம் மனமகிழ்ச்சி கொள்ளும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவியரிடையே உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். முக்கியமாக நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெற்று தினமும் ராசி பலன்களை காணலாம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.